ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேவரட் சீரியல் பாண்டியன் ஸ்டோரில் இன்றைக்கி என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். பாண்டியன் வந்து செந்தில திட்டுறாரு, எங்கடா போயிருந்த அப்படின்னு சொல்லிட்டு, டெலிவரிக்கு போயிருந்தா லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. நான் தான் நீ எங்கே போனேன்னு பார்த்தனே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து செந்தில் மேலே கோவப்படுறாரு. செந்தில் வந்து அப்செட்டாக வெளில வந்துட்டு, ஏன் தாத்தா எனக்கு வந்து மீனா வெளில கூட்டிகிட்டு போக உரிமை இல்லையா? இவர்கிட்ட நான் பர்மிஷன் கேட்டேன்ல, கல்யாணத்துலேருந்து எல்லாத்துக்கும் நான் அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டேன், இவர் தானே முடியாதுன்னு சொன்னார், இப்போ வந்து இந்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் ஃபீல் பண்ணுறாரு. ஏன்டா இன்றைக்கி நேற்று அவங்க அப்பா குணத்தை பார்க்குற, அவர் அப்படி தானே விட்டு தரல அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அது முடிஞ்சு வீட்டுக்கு போனால் செந்தில் வந்து டயர்டாக வராரு. என்னடா இப்படி வர அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. இல்லைம்மா வெயிலில் டெலிவரிலாம் போயிட்டு வந்தால் அதான் டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பாண்டியன் அதுக்கும் திட்டுறாரு. அந்த டைம் பார்த்து கதிர் வீட்டுக்கு வராரு. இதோ ஒருத்தன் வெயிலில் சுற்றிட்டு வரான் அப்படின்னு சொல்லவும் கோமதி இருந்துட்டு, ஏன்டா வெயிலெல்லாம் சுற்றுற, காலேஜுக்கு மட்டும் போயிட்டு வந்தால் பத்தாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வேலை செய்கிறது வந்து நல்லா தானே அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. ஆமாம், ஊர் உலகத்தில் யாரும் வேலைக்கு போகல, வந்து அதிசயமாக வேலைக்கு போகிறான் அப்படின்னு சொல்லவும் இவங்க தங்கமயில் வந்து நக்கலாக சிரிக்கிறாங்க. ராஜிக்கு வந்து டென்ஷன் ஆகுது. மீனா வந்து ராஜியை காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க. தங்கமயில் வந்து வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. நைட் சாப்பாடு ஒன்று தானம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. போய் சாப்பிட்டுட்டு ஆகா ஓகோ சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாரு. கோமதி வந்துட்டு நானும் தான் உங்களுக்கு சமைச்சு போட்டிருக்கேன், ஒரு நாளாக இந்த மாதிரி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிள்ளை நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்திருக்குது, புதுசாக செஞ்சுருக்கு, நல்லா இருக்குன்னு பாராட்டி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. நாங்களும் தான் சமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜி சொல்கிறாங்க. எங்கப்பா சமைக்க தெரியும் சொல்கிறீங்களே தவிர செய்ய மாட்டீங்களே, அந்த பிள்ளை செஞ்சு காட்டிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. ராஜி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து மீனாவை பார்த்து அடுத்தவங்கள பார்த்து பொறாமெல்லாம் படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஏமாம்மா வீட்டு வேலை செய்கிறதுக்கெலாம் யாராவது சில்லியாக வந்து பொறாமப்படுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அடுத்து கிச்சனில் வந்து கோமதி டமால் டுமில் போட்டு உருட்டிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ராஜி கேட்குறாங்க. இருங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை நாள் இவருக்கு சோறு வடித்து போட்டிருப்பேன், எத்தனை இட்லி அவிச்சு போட்டிருப்பேன், துணியெல்லாம் துவைச்சி போட்டிருப்பேன், என்ன ஒரு நாளாவது பாராட்டியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ஃபீல் பண்ணுறாங்க. ஆமாம் அத்தை, சந்தடி சாக்கில் என்ன வர பொறாம பிடிச்சவன்னு சொல்லிட்டாரு மாமா அப்படின்னு சொல்ல, உன்னை என்ன வேணால் சொல்லிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜி சிரிக்கவும், அப்போ நாங்கள் உங்கள் இதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு மீனா சொன்னாங்க. இல்லை இல்லை உன்னை சொன்னதும் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. இனிமேல் எதுக்காவது அவர் என்னை கூப்பிட்டு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் பாண்டியன் வந்து ஏன்பா தங்கமயிலே அப்படின்னு கூப்பிட்றாரு. அதை கேட்டு கோமதி வந்து டென்ஷன் ஆகிறாங்க. இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.